Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி மேற்கு ரஷ்யாவில் உள்ள பெர்மெல், அதாவது அந்த நாட்டை பற்றியில் ஒரு பூனையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஒரு பூனை வந்து உடல் பருமனால் அவதிப்பட்டு வருகிறது. பொதுவாக ஒரு பூனையோட வெயிட் வந்து எவ்வளோனா 4.5 kg கொண்டிருக்கும் நிலையில் இந்த பூனையின் எடை மிக அதிகமாக இருப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த பூனைக்கு குரோசிக் என்று பெயர். அது அதிகமாக சாப்பிடுவதால் சிறு வயதிலிருந்தே உடல் பருமனால் அவதிப்பட்டுள்ளது. தற்பொழுது நடக்கக்கூட முடியாத நிலையில் இருப்பதால் மெட்ரோஸ்கின் என்ற தங்குமிடத்தில் மறுவாழ்வு சிகிச்சை பெற்று வருகிறது. மருத்துவர்கள் அல்ட்ராசவுண்ட் செய்ய முயற்சித்த பொழுது அதன் உடலில் கொழுப்பு அடுக்குகள் மிக அதிகமாக இருப்பதால் ஸ்கேன் செய்ய முடியவில்லை. இது மிகவும் அரிதான நிகழ்வு என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது குரோசிக் வந்து நடந்து செல்லும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த பூனை நடக்கக்கூட கற்றுக்கொள்ளும் என மருத்துவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.